அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ பாலாஜி ஜோதிட நிலையம் சார்பாக உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். இன்னைக்கு பார்க்க போகிறது ஜாதகத்தில் விவாகரத்து ஏன், ஜாதகம் என்ன சொல்லுது? திருமணத்திற்கு ஒருத்தருக்கு திருமணம் ஆகணும் அப்படின்னா ஏகப்பட்ட விதிகள் இருக்குது, நூற்றுக்கணக்கான விதிகள் இருக்குது. அதே மாதிரி விவாகரத்து ஏன், அந்த விவாகம் ரத்தாகுது ஏன் அப்படின்னாலும் நூற்றுக்கணக்கான விதிகள் அங்கே செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஆக நாம் அந்த நூற்றுக்கணக்கான விதிகள் ஒரே வகுப்பில் படிக்க முடியாது. முக்கியமான விதிகள், அதிகமாக பாதிக்கக்கூடிய விதிகள் என்னென்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துக்கலாங்க. என்னென்ன சொல்லுது அப்படின்னா, எந்த லக்னமாக இருந்தாலும் சரிங்க, ஆறாம் அதிபதி ஏழில் இருந்தால் இதெல்லாம் விவாகரத்து நடப்பதற்கான சூழ்நிலைகள். எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, ஆறாம் வீட்டு அதிபதி ஏழில் இருக்கும்போது, எட்டாம் வீட்டு அதிபதி ஏழில் இருக்கும்போது, ஏழாம் வீட்டு அதிபதி ஆறில் இருக்கும்போது, ஏழாவது வீட்டு அதிபதி எட்டில் இருக்கும்போது, இந்த மாதிரி ஜாதகங்கள் நிறைய நம்ம பார்த்துருக்குறோம். அடுத்தது சூரியனும் செவ்வாயும் சேர்ந்தால், அதுவும் பெண்கள் ஜாதகமாக இருந்ததுன்னா சூரியனும் செவ்வாயும் சேர்ந்து ரெண்டுலேயோ ஏழுலேயோ இருக்குது அப்படின்னாலும் இந்த மாதிரி தோஷம் ஏற்படும். ஏழாமதி பதினொன்றில் இருந்தால் இரண்டாவது திருமணத்திற்கான வழி ஏற்பட்டு முதல் தாரம் விவாகரத்து ஏற்படும். ஏழில் செவ்வாயும் சனியும் இருந்தால், ஏழில் செவ்வாயும் சனியும் வக்கரமாக அடைஞ்சிருந்துன்னு வச்சுங்களேன், ரொம்ப கடுமையான தோஷங்க அது. ஏழில் சனியும் ராகும் இருந்தாலும், ஏழில் சனியும் சுக்கிரன் இருந்தாலும், ஏழில் செவ்வாயும் ராகு இருந்தாலும், ஏழில் சனி கேது புதன், பாருங்கள் இது ஒரு ரொம்ப கொடுமையான ஒரு தோஷங்க. ஏழாம் வீட்டில் ஒரு ஆண் ஜாதகத்தில் ஏழாவது வீட்டில் சனியும் கேதும் புதன், இந்த அமைப்பு புரியுதா? சனியும் அழிகிரகம், கேதும் அழிகிரகம், புதனும் அழிகிரகம். அதாவது ஆண்மை தன்மைக்கே ஒரு கேள்விக்குறி. அதனால் உங்கள் ஜாதகத்தில் அந்த மாதிரி இருந்தாலும் எடுத்து பயப்பட வேண்டாம். காரணம் வந்து இதில் வந்து குரு பார்வை இருந்தது, சுபர்கள் பார்வை இருந்தது அப்படின்னா அந்த பலன் பொய்யாயிரும்.
ஆக ஏழில் சனி கேது புதன் இருக்கிறது, இந்த விவாகரத்து கொண்டு போய் விட்டுரும். எட்டில் செவ்வாய் சனி இருக்கிறது, எட்டில் செவ்வாயும் ராகும் இருக்கிறது, ஏழில் சுக்கிரனும் ராகும் இருக்கிறது, எட்டில் சுக்கிரனும் ராகும் இருக்கிறது. இப்போ இந்த மாதிரி விதிகள் மட்டும் செயல்படக்கூடிய நிறைய ஜாதகங்கள் நம்ம பார்த்துருக்குறோம். அதனால் இந்த விதிகள் மட்டும் படுத்திருக்கிறோம். இது இல்லாமல் நூற்றுக்கணக்கான விதிகள் இருக்குதுங்க. ரைட். இப்போ இங்கே ஒரு உதாரண ஜாதகம் கொடுத்துருக்கேன் பாருங்கள். இந்த ஜாதகத்தில் நீங்கள் அப்படியே செயல்படுத்தி போட்டுக்கலாம். லக்னம் எந்த லக்னம் வேணால் எடுத்துக்கலாம். இந்த விதிகளுக்கு எந்த லக்னமாக இருந்தாலும் சரிங்க. இப்போ இது வந்து மேச லக்னம் அப்படின்னு வச்சிங்களேன். ஆறாம் அதிபதி ஏழில், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, ஆறாம் அதிபதி புதன் ஏழில் இருக்கும்போது இந்த மாதிரி பிரச்சனைகள் நடப்படும். எட்டாம் அதிபதி ஏழில், அதே மேச லக்னத்துக்கு எட்டாம் அதிபதி செவ்வாய் வரும். அந்த செவ்வாய் ஏழில் இருக்கும்போதும் லக்னத்தை பார்ப்பார், ஆனால் திருமண தோஷத்தை பண்ணுவார். ஏழாம் அதி அதிபதி ஆறில், இந்த ஏழாம் அதிபதி இருக்குதா, இவர் வந்து ஆறில், ஏழாம் அதிபதி சுக்கிரன் ஆறில், ஏழாம் அதிபதி எட்டில், இது கொடுமையான தோஷம்தான். ஏழாம் அதிபதி சுக்கிரன் எட்டில் மறையும் போது சுக்கிரன் செவ்வாய் ரெண்டு ஏழில், ரெண்டாம் இடத்துலையோ ஏழாம் இடத்துலையோ சுக்கிரன் செவ்வாய். நான் மேச லக்கணம் மட்டும் இப்போ எடுத்துக்கிட்டோம் உதாரணத்துக்கு, நீங்கள் எந்த லக்கணம் வேணாலும் போட்டு பார்த்துக்கலாம். ஏழாம் அதிபதி பதினொன்றில், உதாரணத்துக்கு இந்த ஏழாம் அதிபதி பதினொன்றில் இங்கே மகரத்தில் இருந்தது அப்படின்னா ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று மகரத்தில் இருந்தது அப்படின்னா, சாரி ஏழாம் அதிபதி ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று கும்பத்தில் கும்பத்தில் வரும். ஆக கும்பத்தில் இருந்தது அப்படின்னா இது தாரதோஷம்தான். ஏழில் செவ்வாய் சனி, இந்த ஏழில் செவ்வாய் சனி இருக்குன்னு வச்சுங்களேன், கடுமையான தோஷங்க அது. ஏழில் சனி ராகு, ஏழில் சனி சுக்கிரன், ஏழில் செவ்வாய் ராகு, ஏழில் சனியும் கேதுவும் புதனும் இந்த ஏழாம் வீட்டில் எந்த லக்னமாக இருந்தாலும் சரி நீங்கள் பார்த்துக்கலாங்க. எட்டில் செவ்வாய் சனி, எட்டில் செவ்வாய் ராகு, ஏழில் சுக்கிரன் ராகு, எட்டில் சுக்கிரன் ராகு, இந்த மாதிரி இருந்ததுன்னா அந்த மாதிரி ஜாதகங்கள் எல்லாமே விவாகரத்தில் போய் அதிகமாக முடிகிறத நாம் கண்கூடாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். சரி, இதுக்கெல்லாம் விதிவிலக்கு என்ன? குரு பார்வை, சுபர்களுடைய பார்வை, அந்த கிரகங்கள் சுபத்தன்மை ஏற்பட்டால் விதிவிலக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. ரைட், மீதி அடுத்த காணொலியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.